வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி திருநெல்வேலி 4 வழி சாலை ஆலங்குளம் அருகில் உள்ள மாராந்தையில் டோல்கேட் அமைக்க வணிகர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சுங்கச்சாவடி அமைப்பதன் மூலம் ஆலங்குளம் பகுதியில் இருந்து வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் திருநெல்வேலி மார்க்கெட்டிற்கு விளைபொருட்களை கொண்டு செல்வதற்கு பெரும் இடையூறாக இருக்கும். விளைபொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் செலுத்தி கொண்டு செல்வதால் விளைபொருட்களின் விலை ஏறும் அபாயம் உருவாகும். எனவே சுங்கச்சாவடி அமைக்கக்கூடாது. ஆலங்குளம் தேர்வு நிலை பஞ்சாயத்திற்கு நிரந்தர செயல் அலுவலர் நியமனம் செய்ய வேண்டும். ஆலங்குளம் பகுதியை மலை கிராமங்கள் பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தென்காசி மாவட்ட தலைவர் வைகுண்டராஜா தலைமையில் கலெக்டர் கமல் கிஷோரிடம் மனு அளிக்கப்பட்டது. தென்காசி மாவட்ட செயலாளர் கணேசன், PRO Emmanuel Rajan, Alangulam நகர வியாபாரிகள் சங்க தலைவர் சண்முகசுந்தரம், செயலாளர் முத்துவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் பாலின சமத்துவம் குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த சிறப்பு விருந்தினர்கள் இதில் கலந்து கொண்டனர். சென்னை அமெரிக்க தூதரகத்தின் அதிகாரி ஸ்டீஃபனி மோரிமுரா, பிரஜ்யா அறக்கட்டளையின் நிறுவனர் ஸ்வர்ணா, மாவா அமைப்பின் தலைவர் ஹரிஷ், சென்னை மாநகராட்சியின் உதவி கல்வி அலுவலர் கல்பனா, சென்னை ஹைகோர்ட் வழக்கறிஞர் சஞ்சேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பாலின சமத்துவம் குறித்து ஆண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் Transforming Masculinities, a Guide to Engage Men and Boys for Gender Justice என்ற புத்தகமும் வெளியிடப்பட்டது. காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவரின் 130வது ஜெயந்தி விழா மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மதுரை SS colony Ponmeni Narayanan ரோட்டில் உள்ள SMK திருமண மண்டபத்தில் ஜெயந்தி விழா காலை 8 மணிக்கு துவங்கியது. விழாவையொட்டி சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையில் 12 வேத விற்பனர்களால் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்வித்தனர். காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவரின் ஐம்பொன் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு சிறப்பு அபிஷேகம், மகன் யாசம், புஷ்பாஞ்சலி, மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. ஜெயந்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.
மதுரை சித்திரை திருவிழாவின் போது சித்திரை பொருட்காட்சி வெகு விமரிசையாக நடைபெறும். பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்ட அரசு பொருட்காட்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளிப்பர், வணிகர்கள் பயனடைவர். இந்த ஆண்டு பொருட்காட்சி இன்று துவங்கியது. தேர்தல் விதிமுறைகள் இருப்பதால் தாமதமாக பொருட்காட்சி நடத்தப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்தது. வெறும் 5 அரசு அரங்குகள் மட்டும் அமைக்கப்பட்டிருந்தன. பார்வையாளர் யாரும் வரவில்லை. காலியான அரங்குகளை கலெக்டர் சங்கீதா திறந்து வைத்தார். மாவட்ட வருவாய்த்துறை அரங்கை கலெக்டர் பார்வையிட வந்தார். அரங்கிற்குள் சென்றவுடன் ஒன்றுமே இல்லையே, வெறும் வரவேற்பு போர்டு மட்டும்தான் இருக்கு என நொந்து கொண்டார். உடனே சரி செய்கிறோம் மேடம் என அதிகாரிகள் அசடு வழிந்தனர். பெயரளவிற்கு அரசு பொருட்காட்சியை நடத்துவதால் மக்கள் வரிப்பணம் பல லட்சம் ரூபாய் வீணாவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்டத்தில் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, ஜவளகிரி, தளி, ராயக்கோட்டை, அஞ்செட்டி, உரிகம் உள்ளிட்ட வனச்சரகங்களில் உள்ள 40 வனக்காவல் சுற்றுகளில் யானைகள் கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. முதல் நாளில் மாதிரி முறையில் நேரடியாக யானைகள் எண்ணிக்கையும், இரண்டாம் நாளில் நேர்கோட்டு பாதை முறையில் மறைமுக எண்ணிக்கையில் யானைகள் சாணம் மூலம் கணக்கெடுக்கும் பணிகளும், மூன்றாம் நாளில் நீர்நிலை கணக்கெடுப்பில் நேரடி யானைகள் கணக்கெடுப்பு முறையும் நடைபெற்று வருகிறது. வன அலுவலர்கள், கல்லூரி மாணவர்கள், தன்னார்வலர்கள் என 85 பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். வழிகாட்டுதலுக்கு ஏதுவாக வாட்ஸ்அப் குரூப் மூலம் வழிநடத்தப்பட்டு வருகிறது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் கடந்த 2 வாரமாக கோடை மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கூடலூர் புளியம்பாறை அருகே உள்ள கோழிக்கொல்லி பழங்குடி கிராமத்தில் சிப்பன் மனைவி சாமா, வயது 60, சமையல் செய்து கொண்டிருந்தார். அப்போது அயனி பலாமரம் வேரோடு சாய்ந்து சாமாவின் வீட்டு சமையலறை மீது விழுந்தது. வீடு இடிந்து தரைமட்டமானது. சாமா படுகாயமடைந்தார். அப்பகுதி மக்கள் சாமாவை மீட்டு தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். கூடலூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் மார்டின் தலைமையில் வீரர்கள் வீட்டின் மீது விழுந்த மரத்தை அகற்றினர். பழங்குடியினர் கூறுகையில், தொடர் மழையால் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் தடுக்க அதிகாரிகள் பழங்குடியினர் வீடுகளை ஆய்வு செய்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். உலகில் ஒவ்வொரு உயிரினத்தையும் அழிவிலிருந்து காப்பதற்கான முயற்சியாக ஆண்டுதோறும் மே 22ஆம் தேதி பல்லுயிர் பெருக்க தினம் கடைபிடிக்கப்படுகிறது. தமிழ்நாடு வனத்துறை, திருச்சி வனக்கோட்டம் மற்றும் பள்ளி கல்வித்துறை இணைந்து பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு ஓவியப் போட்டி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள தனியார் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. போட்டியில் 1 முதல் 12 வயதுக்குட்பட்டவர்களுக்கு 3 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டது. பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தங்களுக்கு பிடித்த சூழல், காடுகள், வன விலங்குகள் மற்றும் பறவைகள் பாதுகாப்பு என எண்ணத்தில் உதித்த பல்வேறு ஓவியங்களை வரைந்து வண்ணங்களை தீட்டி மகிழ்ந்தனர். பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் 3 பிரிவுகளிலும் முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.